Praise the Lord children, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆண்டி சூப்பரா இருக்கேன். என்ன எல்லாருக்கும் ஹாலிடேஸ் வந்துருச்சு, சர்ச்சஸ்ல எல்லாம் விபிஎஸ் ஒரே பாட்டு, டான்ஸ், டிராமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல? ஓகே, எப்பவுமே நீங்க இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். வழக்கம் போல ஆண்டி உங்களுக்காக சூப்பரான ஒரு கதை, அப்புறம் பப்ப ஷோ இருக்கு, வசனமும் இருக்கு. நம்ம வழக்கம் போல என்ன பண்ண போறோம், ஜெபம் பண்ணிட்டு ஆரம்பிக்க போறோம். இல்ல கண்ணு மூடி ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் கற்றுக்கொள்ளவிருக்கிறதான ஆண்டவரே வேத வசனத்துக்காக, பைபிள் சம்பவத்துக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, தேவ ஆவியானவர் நீர் கற்றுக் கொடுப்பீராக. பிள்ளைகளோட இருதயத்துல அது ஆண்டவரே ஆழமாய் பதிந்து ஏற்ற காலங்களில 30 60 100மாய் பலன் கொடுக்க, அதன் மூலம் ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்பட, உம்முடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனம் உள்ள பிள்ளைகளாய் என் தேவன் நீங்க மாற்றுகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு செஷனையும் பொறுப்பெடுத்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஓகே, நம்ம இன்னைக்கு கத்துக்க போகிற பைபிள் வசனம் எங்க இருக்கு அப்படின்னா ரோமர் 13வது அதிகாரம் 1வது வசனம். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். இந்த வசனத்தை நீங்க அப்புறமா பைபிளை திறந்து படிச்சு மனப்பாடம் பண்ணணும். ஓகே, இப்போ உங்களுக்காக வில்சன் அண்ணா சூப்பரான ஒரு பப்ப ஷோ கொண்டு வர போறாங்க. பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாமா?
ஏய் சுரேஷ், ஏய் சுரேஷ்.
சார் சொல்லுங்க சார்.
அந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்து அடிக்கிட்டியா?
சார் அதெல்லாம் எப்பயும் முடிச்சிட்டேன் சார்.
சரி, சும்மா நிக்காம உள்ள ஆபீஸ்ல போயிட்டு அந்த ஃபைல்லாம் இருக்கு பார், அவன் எடுத்து ஒழுங்கா அடுக்கி வை.
சார் உங்க ஆஃபீஸ்லையா?
ஆமா, ஏன் சொன்ன செய்ய மாட்டியா? எல்லாம் ஒழுங்கா அடுக்கி வை.
சரி சார்.
அப்புறம் அவன் எங்க சதீஷ் எங்க?
சார் அவன் அடிக்கிட்டு இருக்கிறான் சார், நான் கூப்பிட்றேன் சார்.
ஆ போ, போய் அவனை வர சொல்லு.
சார் என்ன கூப்பிட்டீங்களா சார்?
ஆ சதீஷ், வேலை முடிச்சிட்டியா?
இப்பதான் சார் முடிச்சேன்.
சரி, உனக்கு சிஸ்டம் ஒர்க்லாம் தெரியும்ல?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் சார்.
சரி, நீ போயிட்டு என்ன பண்ணு, என் சிஸ்டம்ல எல்லா ரிப்போர்ட்டையும் அப்லோட் பண்ணிடு. சரியா? எங்கெங்க எது எது போச்சுன்றதை அப்லோட் பண்ணிடு. நான் போய் டீ சாப்பிட்டு வரேன்.
சரி சார். ஏய் சதீஷ். சொல்டா. அந்த கமர்கட்டு தலையின பாத்தியாடா? யாரடா சொல்ற? அதான் நம்ம சூப்பர்வைசரு. ஆமாடா. அவன் வேலையெல்லாம் நமக்கு கொடுக்குறான் பாத்தியா? நம்ம என்ன லோடிங் அன்லோடிங் தான் நம்ம பண்ணணும். என்ன போய் ஃபைல்லாம் எடுக்குன்னு சொல்றான். ஒன்னு என்னடானா சிஸ்டம்ல எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுன்னு சொல்றான். நீ என்ன பண்ணி எல்லாத்தையும் தப்பு தப்பா பண்ணி விட்டுரு. வேணாம்டா, அதெல்லாம் பண்ணக்கூடாதுடா. பின்ன அவன் சம்பளம் வாங்குறான்ல, அவன் வேலையெல்லாம் நம்ம கிட்ட கொடுக்குறான். இதெல்லாம் தப்பு இல்லையா? தப்புதான், இருந்தாலும்
எனக்கு பைபிள்ல ஒரு வசனம் ஞாபகம் வந்ததுடா, மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படியணுமா.
ஆமாப்போ, நீ பே பண்ணியிருந்தனா நீ ஏமாந்து தான் போகணும்.
ஏசப்பா, நான் இப்ப இதெல்லாம் பண்ணலாமா வேணாமா? நான் கீழ்ப்படியறதா வேண்டாமா? எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு குழப்பமா இருக்கு. சரி, நான் போய் பண்ணா ஏதாவது கொஞ்சம் கத்துப்பேன். நான் போய் சிஸ்டம்ல ரிப்போர்ட் எல்லாம் நான் அப்டேட் பண்ணிடுறேன்.
ஹலோ சுந்தர. சார் சொல்லுங்க சார். ஹலோ, அந்த பெரம்பூர் பால்ராஜ் அண்ணாச்சி கடைக்கு அந்த பாக்ஸ் கேட்டு அனுப்பிச்சு விட்டீங்களா?
சார் அது சிஸ்டமில் பார்த்தா தெரியும் சார்.
எதை பார்த்தாலும் சிஸ்டம் பார்த்தா தெரியும், சிஸ்டம் பார்த்தா தெரியுன்ற. அப்புறம் தாம்பரத்துல இருந்து அந்த டேமேஜ் எல்லாம் அனுப்பிச்சு விட்டாங்களா? வந்துருச்சா?
சார் அது வந்திருக்கோம் சார், நான் செக் பண்ணிக்கிறேன் சார்.
ஓ லீலா, இது எதுக்கு தான் வேலைக்கு வரையா தெரியலையா? எதை கேட்டாலும் சிஸ்டம் பார்த்து சொல்கிறேன், சிஸ்டம் பார்த்து சொல்கிறேன்னு சொல்கிறேன். உனக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குறேன்? பா, அதெல்லாம் செக் பண்ணுப்பா.
இதை வரேன் சார், 10 நிமிஷத்தில் வரேன் சார்.
போ. நல்லா சம்பளம் கொடுக்குறதே வேஸ்ட்டு. எதா கேட்டாலும் தெரிய மாட்டேங்குது. இந்த அண்ணாச்சி வேற ஃபோன் மேலே ஃபோன் போட்டு ஒரே சத்தம் போட்டுன்னு இருக்கிறார்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஓ வாப்பா, சதீஷ் தானே உன் பேரு?
ஆமாங்கய்யா. ஐயா, அந்த பெரம்பூர் கடைக்கு 40 பாக்ஸ் அனுப்பியாச்சியா.
அடடே பரவாயில்லையே.
ஐயா, அப்புறம் அந்த தாம்பரத்துல இருந்து 20 பாக்ஸ் டேமேஜ்னு வந்ததுங்கய்யா. அதுக்கு மாத்தி வேற அனுப்பி விட்டேன்யா.
அடே பரவாயில்லையே. நீ இந்த லோடிங் அன்லோடிங் பண்ற பையன் தானே, உனக்கு பரவாயில்ல, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு. உனக்கு இந்த சிஸ்டம் ஒர்க்லாம் தெரியுமா?
ஐயா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கத்துருக்கையா.
பரவாயில்ல பரவாயில்ல. இனிமேல் நீ என்ன பண்ணு, லோடிங் அன்லோடிங் நான் வேற ஆளை போட்டுக்கிறேன், நீ ஆஃபீஸ்க்கு வந்துரு. நீ எல்லாத்தையும் பொறுப்பாக பார்த்துப்ப நான் நினைக்கிறேன். இனிமேல் நீ சிஸ்டம் ஒர்க்லாம் பார்த்துக்கோ.
ஐயோ, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே.
ஏய் பரவாயில்லண்ணா, இவனுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கா, சம்பளம் வேற அதிகமாக கொடுக்க போறாங்க. சூப்பர்ரா சூப்பர்ரா.
ஏய் ஆமாண்டா, நான் அன்னைக்கு சொன்னேன் பாத்தியா, ஏசப்பாவுடைய வசனம் நம்மள வாழ வைக்கும்டா. நான் மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படியணும்னு சொல்லி அவருக்கு நான் ஹெல்ப் பண்ணனா, இன்னைக்கு பாரு அதுவே எனக்கு என் வேலையில உயர்வை கொடுத்துச்சா.
ஏய் ஆமாண்டா, நீ சொல்றதும் கரெக்டு தான். நம்மளை ஏசப்பா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒருவேளை நம்ம அதிகாரிகள் நம்மளை துஷ்பிரயோகம் பண்ணலாம், ஆனா அதுக்கு பலனா ஏசப்பா நம்மளை உயர்த்துறாரா.
ஆமாண்டா, கரெக்டா சொன்னேன்.
சூப்பரா இருந்துச்சா? ரொம்ப நல்லா இருந்துச்சு இல்லையா? ஓகே, இன்னைக்கு இதன் அடிப்படையில தான் நாம என்ன பண்ண போறோம், ஒரு பைபிள் சம்பவத்தை கத்துக்க போறோம்.
என்ன தெரியுமா? ஒரு முறை ஏசப்பாவும் அவருடைய சீஷர்களும் கப்பர்நகூம்ல தங்கிட்டு இருந்தாங்களாம். பேதுரு மட்டும் என்ன பண்ணாரு தெரியுமா? எப்ப பார்த்தாலும் ஏசப்பா கிட்ட கொஷின் பண்ணிட்டே இருப்பாரு. அந்த பேதுரு ஒரு நாள் வெளியில போயிட்டு வரும்போது இந்த டாக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்கல்ல, வரி பணம் எல்லாம், அவங்க என்ன பண்ணாங்க, பேதுரு கிட்ட போயிட்டு, என்னப்பா உங்க எஜமா இருக்கிறாருல, அதாவது உங்களுடைய போதகர் இயேசு கிறிஸ்து, அவர் வந்து வரி பணம் எல்லாம் செலுத்துறாரா அப்படின்னு கொஷின் பண்ணாங்களாம். உடனே பேதுரு சொன்னாங்களாம், ஆமா ஆமா, எங்க போதகர் எதையுமே வந்து கரெக்டா செய்வாரு, வரி பணத்தை கரெக்டா செலுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாராம். பாருங்க, பேதுரு வீட்டுக்கு வந்த உடனே, இயேசுவே இந்த மாதிரி வழியில நான் ஒருத்தர் கொஷின் பண்ணாரு, நீங்க இந்த மாதிரி வரியெல்லாம் செலுத்துறீங்களா அப்படின்னு கொஷின் பண்ணாரு, இப்படி எல்லாம் சொல்லவே இல்ல. அதுக்கு முன்னாடி ஏசப்பா என்ன பண்ணாரு, இந்த உலகத்துல இருக்கிற ராஜாக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் வரி பணத்தை தங்களுடைய பிள்ளைங்க கிட்ட வாங்குவாங்களா இல்ல மத்தவங்க கிட்ட வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டாராம். உடனே பேதுரு கேட்டாராம், எப்படி ஆண்டவரே பிள்ளைங்க கிட்ட கேட்பாங்க, மத்தவங்க கிட்டதான் கேட்பாங்க அப்படின்னு சொன்னாராம். ஆமா, அப்பனா பிள்ளைங்க கொடுக்க வேண்டியது இல்லதானே அப்படின்னு கொஸ்டின் பண்ணாராம். ஒவ்வொரு கொஸ்டின்ல எவ்வளவு ஞானமா எவ்வளவு ட்விஸ்டோட ஆண்டவர் கேள்வி கேட்கிறாருல. நம்முடைய ஆண்டவருடைய ஞானத்துக்கு அளவே இல்லை. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, பேதுருக்கு இன்னும் புரிய வைக்கிறதுக்காக பிள்ளைகளா இருந்தாலும் நாம கொடுக்க வேண்டியவங்களுக்கு, அதாவது மத்தவங்களுக்கு நாம இடரலா இல்லாதபடிக்கு, மத்தவங்க நம்மள வந்து கொஷின் பண்றதுக்கு நாம இடம் கூடாதபடிக்கு நம்ம என்ன பண்ணணும், முன்னாடியே வரி பணத்தை செலுத்திடணும். அதனால நீ என்ன பண்ண, நேரா கடலுக்கு போய் அங்க தூண்டில போடு, தூண்டில்ல ஒரு மீன் மாட்டும், அந்த மீனுடைய வாயை திறந்தன்னா ஒரு வெள்ளி பணம் இருக்கும், அந்த பணத்தை உனக்காகவும் எனக்காகவும் வரி செலுத்து அப்படின்னு சொன்னாராம். எவ்வளவு அருமையான ஆண்டவர்ல. வசனம் என்ன சொல்லுது, எந்த மனுஷனும் கீழ்ப்படிய கடவன் அப்படின்னு போட்டிருக்கு. பாருங்க, எந்த மனுஷனும் கீழ்ப்படியலாம், ஆனா வானத்தையும் பூமியும் படைத்த தேவனே என்ன பண்றாருன்னா, ஒரு மனுஷனுடைய சாயல்ல வரும்போது அவருடைய அதிகாரத்துக்கு மேல இருக்கிறவங்களுக்கு கீழ்ப்படிந்தாரு அப்படிங்கறத நாம இப்போ உதாரணமா தெரிஞ்சுக்கிறோம். எத்தனை பிள்ளைங்க நமக்கு மேல அதிகாரமா இருக்கவங்களுக்கு கீழ்ப்படுகிறோம் சொல்லுங்க பாக்கலாம். இப்போ நம்ம ஸ்கூல்ல நம்மள கண்காணிக்கிறதுக்கு, நம்மளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு, நமக்கு நல்ல வழியில நடத்துகிறதுக்கு டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா? அதுக்கப்புறமா ஹெச்எம் இருக்காங்க. வெளியில போனா நம்மளுக்கு நிறைய ஆலோசனை கொடுக்கிற பெரியவங்க இருக்காங்க, உறவுக்காரவங்க இருக்கிறாங்க. வீட்டுக்கு போனா பெற்றோர்கள் இருக்கிறாங்க, நமக்கு முன்னாடி பிறந்த மூத்த சகோதரன் சகோதரிகள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் கூட அதிகாரம் படைத்தவர்கள் தான். ஆண்டவர் தான் நம்மளை கண்காணிக்கிறதுக்கு, நம்மள அழகான வழியில நேர்மையான வழியில நடத்துறதுக்கு, நல்ல வழியில நடத்துறதுக்கு இவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. ஆனா எத்தனை குட்டி பிள்ளைங்க இந்த அதிகாரத்துக்கு கீழ்ப்படுகிறாங்க? நீ ஒன்னா என்ன கேட்க தேவையில்ல, எனக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கெல்லாம் மிஸ் அடிச்சா என்ன சொல்றாங்க தெரியுமா? என் மேலயா கை வச்சுங்க, இருங்க இருங்க எங்க அம்மா அப்பா கிட்ட போய் என்ன சொல்லி நாளைக்கு உங்களை வேலையை விட்டு தூக்குறேன் அப்படிலாம் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கூட ரொம்ப நல்ல டீச்சரா இருந்தாரு. ஏழை பிள்ளைங்களுக்கு அவரே ஃபீஸ் கட்டி உதவுறது, எக்ஸ்ட்ரா நேரத்துல டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்றது, இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனா இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா? ஒரு பொண்ணை அவர் கண்டிக்கும் போது அந்த பொண்ணு வீட்டுல போய் அவர் மேல தவறான குற்றச்சாட்டை சொல்லி இப்ப அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, இன்னைக்கு இந்த காலகட்டங்கள்ல இருக்கிற பிள்ளைங்க தன்னை யாரும் கேள்வி கேட்க கூடாது, தன்னை யாரும் அதிகாரத்துல நடத்தக்கூடாது, நான் எதுக்கும் கீழ்ப்படிய மாட்டேன், என்னுடைய இஷ்டம், இது என்னுடைய பாடி, இது என்னுடைய ஹேர் ஸ்டைலு, இது என்னுடைய ஐடியா, எனக்கு பர்சனலா பிடிக்குது, இப்படிப்பட்ட தவறான ஆலோசனைகளுக்கு இடம் கொடுத்தோம்னா நாம சரியான வாழ்க்கை வாழ முடியாது. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் இல்லையா? மறுபடியும் சூப்பரான ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம கடைசி ஜெபம் பண்ணிடலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு மேலாக கொடுக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே எல்லா அதிகாரத்திற்கும் நாங்கள் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் ஆண்டவரே வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, நீர் தாமே பொறுப்பெடுத்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.